வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எண்ணங்களுக்கான ஃப்ளவர் ரெமடிஸ் அப்படின்னா எண்ணங்கள் எண்ணங்கள்னு ஒன்று நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எண்ணத்துக்கு என்னென்ன ஒயிட் செஸ்னட் கொடுக்கலாம் அப்படின்றாங்க. கிடையாது. பட் என்ன மாதிரியான எண்ணங்கள், பயப்படக்கூடிய ஒரு மனநிலையா, இல்லை அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையா, இல்லை ஒரே நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப நினைக்கிறாரா, கடந்த கால விஷயத்தை நினைக்கிறாரா, எதிர்கால விஷயத்தை நினைக்கிறாரா, அந்த மாதிரி கரெக்டாக சரியான என்ன மாதிரி எண்ணங்கள்னு பார்த்து அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப மலர் தீர்வுகள் கொடுங்க. இப்போ பயம்னா மிம்லஸ் கொடுக்கக்கூடாது. பயத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு திடீர்னு கப்பல் கவுந்த மாதிரி இருந்தால் மஸ்டர்டு கொடுத்துருங்க. கப்பல் கவுந்த மாதிரி இருக்கட்டும், ஏன் கப்பல் கவுந்ததுன்னு அந்த கரெக்டான காரணம் தெரிஞ்சு மலர் தீர்வுகள் கொடுங்க. நல்ல அந்த மாதிரி என் எல்லாத்துக்குமே மலர் தீர்வுகளில் வந்து முப்பத்தெட்டு ரெமெடிஸ்லேயும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வரும். ஆனால் சரியான மனநிலை அறிந்து அதற்கான மலர் மலர் தீர்வுகள் எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் அப்படி தான் அஸ்ட்ராலஜியில் கூட ஒன்று ஒன்றுத்தையும் யோசித்து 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 ஓரைகள், அந்த ஓரைகளுக்கு உப ஓரைகள், அந்த ஓரைகளில் வந்து இப்போ சுக்கிரன் ஓரைன்னா ஆடம்பரம் த அந்த மாதிரி ஒரு பொருள் வாங்குகிறோம்னா அந்த ஆடம்பரத்துக்கான மனநிலை என்ன இருக்கும்னு பார்த்து அந்த உப ஓரைகள் வரைக்கும் டெப்த் வரைக்கும் நாங்கள் போய் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி மனநிலையை பார்த்து அதற்கான மலர் தீர்வுகள் எடுத்து கொடுங்க. வெறும் எண்ணங்கள்ன்றதுக்காக அப்படியே கொடுத்துடாதீங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.